நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு வணக்கம். இந்த ஒரு வார காலமாக லீக்டு ஆடியோன்னு சொல்லி அந்த தான் எங்கே எந்த வலையொலியில் பார்த்தாலும் சீமானை முடக்கும் சாட்டை, நாம் தமிழர் கட்சியை அபகரிக்கும் சாட்டை அப்படின்னே முக்கால்வாசி காணொலியை போட்டு வியூஸ் வாங்கிட்டு போயிடுறானுங்க. அப்படி என்னதான் வன்மம் தெரில அண்ணன் சாட்டை துரைமுருகன் மேலே. அவர் அலைபேசியை வாங்கி வாட்ஸ்அப் உரையாடலில் ஏதோ ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டு முன்னாடி நடந்ததையும் எடுத்து இப்போ கட் பண்ணி வெட்டி ஒட்டி ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அது ஒரு வேலையாகவே வச்சு இவங்க அந்த லீக்டு ஆடியோன்னு சொல்லி எல்லாத்துக்கும் அனுப்பிவிட்டுட்டு இருக்கானுங்க இந்த 200 ருபீஸ். அந்த ஆடியோ எப்படி போச்சுன்னு சொல்லி இப்போ சமூக வலைதளத்தில் பார்த்தா எல்லா பேரும் காணொலி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அது எப்படி அந்த ஆடியோ லீக் ஆச்சு அப்படின்னு தெரியும். பாஜக முன்னாள் நிர்வாகி அப்படின்னு சொல்லலாம், திருச்சி சூர்யா அவர்கள் தான் இந்த ஆடியோவை வெளியிட்டதாக சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கு அந்த ஆடியோ எப்படி கிடச்சி அப்படின்னா, காவல்துறையில் உள்ள ஒரு சில அதிகாரிகள் மூலமாக இந்த ஆடியோ வந்து அவருக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவரோட கைபேசியை வாங்கி பாஸ்வேர்டு போட்டு கொடுத்து அதிலிருந்து அந்த ஆடியோவெல்லாம் ரெக்கவர் பண்ணி இவங்க அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி பார்த்தேன். என்ன காணொலினா, அக்கா கயல்விழி அவர்கள் வந்து தமிழ் இல்லை தெலுங்கு அப்படின்னு சொல்லி. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ உள்ள பெரிய பிரச்சனை வந்து அக்கா அண்ணியார் வந்து தமிழா தெலுங்கா அப்படின்றது தலையாய பிரச்சனை போல். தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குடா. இந்த காவேரியில் தண்ணி தர மாட்டா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை பெற்றுத்தர ஒரு மீடியாவும் எந்த வாயும் பேசலை. இந்த வாடகை வாய்கள்லாம் அதெல்லாம் பேச உரிமை இல்லாத வாய்கள் அதெல்லாம் பேச மறுக்குது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு விவசாய நிலத்தை ஃபுல்லாக கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த வாடகை வாய்கள் பேச மறுக்குது. ஆனால் இப்போ வந்து பேச வரானுங்க, முட்டு கொடுக்குறானுங்க. என்ன முட்டுனா, இதெல்லாம் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு அக்கா கயல்விழி அண்ணியார் அவர்கள் வந்து அவங்க தமிழே கிடையாது, தெலுங்கு சமூகம் அப்படின்னு சொல்லி. அடே 200 ருபீஸ் சொல்கிறேன் ஒன்று கேளுங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியில் இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னு சொல்லி அவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டவே காமிச்சிருக்காருடா வீடு காணொலியில், அதை போய் பாருங்கடா 200 ருபீஸ். அவங்க வந்து ஐயா காளிமுத்து அவர்கள் வந்து உண்மையான தமிழ் குடியான மறவர் சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து காதலிச்சு திருமணம் பண்ணுறாங்க. அவங்க காதலிச்ச பொண்ணு தான் தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவங்க. ஏன்னா காதலிக்கும் போது அவங்க தமிழா தெலுங்கான்னு பார்த்தா காதலிப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டிலேயும் தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவங்க தமிழ் நல்லா பேசுகிறவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. அவங்க காதலிச்சிட்டாங்க, கல்யாணமும் பண்ணிட்டாங்க.
அதுக்குன்னு தாயோட மொழி தான் தெலுங்கு. அதுக்குன்னு அக்கா கயல்விழி அன்னியார் அவர்களும் தெலுங்கு சமூகம் ஆகிட முடியுமா? என்னடா தமிழ் குடியில் பிறந்த ஐயா காளிமுத்து மறவர் அவர்கள் அவங்க பொண்ணு சுத்தமான மரத்தி அப்படின்னு சொல்லி இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே வாங்கி வச்சுருக்காங்கடா. ஏன்னா அவங்க தெலுங்குனா தெலுங்கில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கலாமே, எதுக்கு தமிழில் வாங்குறாங்க? இந்த இதெல்லாம் அதுவும் இப்போ ஒரு மீடியா பார்த்து உரிமை குரலாம், உரிமை குரல் மாமா குரல்னு வச்சுக்கோங்கடா, அதுக்கு பேர் மாமா குரல், உரிமை குரல் கிடையாது. எவ்வளோ கேவலமாக விமர்சனம்னு சொல்லி எவ்வளோ விமர்சனம் வைக்கிற? ஆ? இதேமாதிரி நாங்கள் உங்களை தாக்குனா நீ சும்மா இருப்பியா? ஆ? அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து அந்நியாரை உரிமையில் பேசிட்டாங்க. டேய், அந்த காணொலியை அந்த வாய்ஸை நல்லா கேட்டு பாடுறா, உரிமை குரல் நாயே. முதல்ல ஒழுங்கா கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ வீடியோ போடணும். அதுலேயும் என்ன பண்ணீங்க, அதுலேயும் முன்னாடி பேசுனது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அந்த லீக்டு ஆடியோ வெளியிடுறாங்க. அதில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் தமிழ் சமூகத்தை சார்ந்தவங்க தான் அப்படின்னு மொதல் எடுத்தோன்னே சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் அந்த 200 ருபீஸ் கட் பண்ணிவிட்டு அந்த அதுக்கு பின்னாடி பேசுகிறதையும் எல்லாமே போருங்க. அங்கே அந்த காணொலியில் அந்நியார் அவர்களை எந்த இடத்துலையும் தரைக்குறைவாக சாட்டை துரைமுருகன் அண்ணன் பேசவே இல்லை. இவங்களா கற்பனை பண்ணி இப்போ தான் பார்க்குறேன் அந்த காணொலி, எனக்கே எரிச்சல் வருது அவங்கள பார்த்தா. ஏண்டா கொடுக்குற 200 ரூபாய்க்கு வேலை பாருங்கடா, 2 லட்சத்துக்கு வேலை பார்க்காதீங்கடா. 200 ருபீஸ். ஆ ஒரு ஒன்றில் ஒரு ஒரு ஓரளவுக்கு தான்டா பொறுமையாக இருக்க முடியும். நீங்கள் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் பேசாமல் வாயை பொத்திக்கிட்டே இருக்க முடியுமா? எல்லாத்துக்கும் தனி மனித விமர்சனம் வேணாம்னு சொல்லி தான் நாங்கள் உங்கள் எல்லாத்தையும் கடந்து போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி லீக்டு ஆடியோன்னு சொல்லி வெளியிட்டீங்க. நாம் தமிழர் கட்சியை உடைச்சிடலான்னு பார்த்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோட ஆடியோ, அக்கா காளியம்மாளோட ஆடியோ, அண்ணன் நத்தம் சிவசங்கரனோட ஆடியோ, எல்லா ஆடியோவும் வெளியிடுங்க. ஏன்னா அப்படி இருந்தும் உங்களால் நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்பு எதுவுமே பண்ண முடியாதுடா. நீங்கள் ஒரு ஓட்டுக்கு காசு கொடுத்தா மட்டும்தான் உங்களால் ஓட்டு வாங்க முடியும். நாங்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்காமையே 36 லட்சம் ஓட்டு வாங்கி 8.24% வாங்கி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்கோம்டா. தமிழ்நாட்டில் 200 ருபீஸ் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்கோம். கடந்த 5 வருஷத்தில் 5 வருஷத்தில் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி திராவிட அரசியலுக்கு மாற்றாக வந்து நிற்கிது தமிழ் நாம் தமிழர் கட்சி. செந்தமிழன் சீமான் அவர்களோட தமிழ் தலைமையில் இளைஞர்கள் எல்லா பேரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம்.
இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் 2026 எங்களோட ஆட்சி தான். எங்கள் செந்தமிழன் சீமான் வந்து சட்டமன்றத்துக்கு வரத்தான் போகிறாரு. இந்த 200 ருபீஸ் எல்லாமே தெரிச்சு ஓடத்தான் போகுது. எனக்கு அன்னை கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் கூட உங்களால் கொடுக்க முடியாதுடா. 200 ருபீஸ்களா நல்லா முட்டு கொடுக்குறீங்கடா. அந்த இப்போ என்ன கடுப்பு அப்படின்னா, அந்த சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து ஆடியோ வந்து லீக் பண்ணியிருக்கீங்க. அது ஒழுங்காக கேளுங்கடா. கேட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் வாட்டுக்க பேசிக்கிட்டே போகிறீங்க. ஏண்டா நானும் எவ்வளோதான் மரியாதையாக பேசணும் மரியாதையாக பேசணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த 200 ருபீஸ் பண்ணுற வேலைக்கு இவங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு தான் வருது. அண்ணன் குடியாரன்லாம் சொல்கிறீங்க. நாங்கள் ஏங்க நாங்கள் எங்களுக்கெல்லாம் விமர்சிக்க தெரியாதா? திராவிடத்தில் எத்தனை பேர் தான் குடிக்காமல் இருக்கீங்க நீங்கள்? அதுக்கு நாங்கள் குடிக்கிறோம்னு சொல்ல வரல. நீங்கள் என்ன பெரிய யோகிய மாதிரிடா பேசுகிறீங்க, விற்கிறதே நீங்கள் தான்டா. அதெல்லாம் பேசுனா இன்னும் காணொலியில் இன்னும் அதிகமாக போகும். சரி வாங்க, அண்ணா சாட்டை துரைமுருகன் லீக்டு ஆடியோ லீக்டு ஆடியோன்னு சொல்லி இந்த 200 ருபீஸ் பரப்பிக்கிட்டு இருக்குல்ல, வாங்க அந்த வீடியோ அந்த ஆடியோவை கேட்போம். கேட்டுட்டு அதில் எங்கே அந்நியாரை சாட்டை துரைமுருகன் அண்ணன் அவர்கள் தரைக்குருவாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவில் கேட்போம் வாங்க.
தமிழ் தான், தமிழ் தான். ஒரு சமூகம் வந்து இப்போ நீங்க வந்து சீமா காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். அது எப்படி பையன் வந்து தெலுங்கு பொண்ணாப்பான்? தாய்மொழினா தாய் பேசுறது தான் தாய்மொழியா? காதலிக்கும் போது தெரியல. அவர் காளிமுத்து பொண்ணுன்னு காதலிச்சிட்டாரு. காதலிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அம்மா ஒரு சாதி அப்பா ஒரு சாதின்னு தெரிய வருது. ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கிற பாப்பா பூரா நல்லா தமிழ் தான் பேசுறான். அப்ப அவனை எதுக்கு நம்ம எதுக்கணும்? அவன் 2000 வருஷம் ஆச்சா 5000 வருஷம் ஆச்சா நமக்கு தெரியல. அவன் நம்ம கூட கலந்துட்டான். அவனுக்கு வேற மொழி, சமஸ்கிருத மொழி செத்து போச்சு, இருந்து போச்சு. என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இசை வேளாளர் அப்படிங்கிற சமூகமே கருணாநிதி அவர்கள் தான் உருவாக்குறாரு. அப்படி கிடையாது. தமிழ்ல வந்து மேலக்காரர் ஒரு சமூகம் இருக்கு. அந்த மேலக்காரர் சமூகத்தையும் தெலுங்கு சின்ன மேளத்தையும் அவர் மெர்ஜ் பண்ணிட்டார். மெர்ஜ் பண்ணி அதை எம்பிசியா மாத்துறாரு. சின்ன மேளங்கிறது வந்து தெலுங்கு சமூகம் இன்னும் ஆந்திரால இருக்கு. அவங்க வந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி மேலடிக்க வந்தவங்க. தமிழ் சமூகம் மேலக்காரர் பண்றாரு. இசையில எப்படி சார் வேளாண்மை பண்ண முடியும்?
கிரியேட் பண்றாரு.
இசை வேளாளர்னு அவர் உருவாக்குறாரு. புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து மேலக்காரர் சமூகம், தமிழ் சமூகம். அவங்க பிள்ளைன்னு பட்டம் போட்டுக்குவாங்க. இந்த சமூகத்தை அவர் தெலுங்கு சமூகத்தையும் சேர்த்துட்டார், மெர்ஜ் பண்ணி விட்டார். இப்ப நீங்க தமிழ்நாட்டுல தூய்மை பணி செய்யக்கூடிய சமூகம் ஒரு சமூகம் இருந்திருக்கும்ல, இருந்திருக்கு. ஆந்திரால இருந்து வந்த ஒரு சமூகம் இருக்கு, சக்கிலிய சமூகம். இந்த ரெண்டையும் ஒன்னா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. தமிழ் குறவர்கள் ஒரு கூட்டம் இருக்கு, உண்மையான குறவர்கள். இவங்க வந்து இந்த அக்லி பிக்லியே சிக்லி பிக்லியன்னு சொல்லுவாங்க, ஊசி பாசி விற்கிற கூட்டம். இவங்க மகாராஷ்டிரால இருந்து வந்தவங்க. அந்த அவங்களையும் நரி குறவர்ன்ட்டாங்க. அவங்க வந்து நரி வேட்டையாடி நரிப்பல்ல வித்து காட்டுல இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி குறவர் ஆக்கிட்டாங்க. இப்ப அந்த அது போராடிக்கிட்டு இருக்கு. என்ன நான் குறவர், நான் குறவர், நீ குறவர் இல்ல. குறவர்னா நாங்க வள்ளியின் வகை வந்தவர்கள், தமிழ் குறவர். நீ வந்து தெலுங்கு. இப்ப நீங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூடிய ஆற்காடு சுரேஷ் வந்து தெலுங்கு குறவர்.
தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட குறவர். அதுல நிறைய குழப்பம் இருக்கு. ரெண்டு சமூகம் மிக்ஸ் ஆகி போச்சு. மொழி வழியாக மாநிலம் என்றால் எப்படி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன் கன்னட ஜெயலலிதா, தெலுங்கு எம்ஜிஆர் எப்படி ஆள முடியும்? ஆள விட்டுட்டாங்க. நீங்க சொல்றீங்க ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட்டது வந்து அவங்களுடைய மக்களுடைய தவறு, மக்களுடைய அறியாமை. உண்மையிலே சண்டாளுங்கிற வார்த்தையை ஒரு கம்யூனிட்டி வார்த்தைங்கிறது நீ தான் தெரியும் எனக்கு. அது நடைமுறையில் அப்படி ஒரு சமூகம் இல்லை உங்களுக்கு, அது தெரியல உண்மையிலே. அது.